வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டன் நெற்றிக் கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினை பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில் மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்ப உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான் கந்தசாமி தெய்வமே, உந்தன் காலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கல்லடி காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வகுமரா சித்தை மகிழவா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி மகிழுதையா, மயிலாடும் அழகைக் கண்டு மனமாடி வருகுதையா, மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா, மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடும் அழகைக் கண்டு மனமாடும் அழகைக் கண்டு மயிலாடும் அழகைக் கண்டு மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.